டேய்
என்னங்க வேற எப்படி வருவாங்க?
இப்படிதான் பின்னாடி தான் வரியா? அருகாம வரத்துல
ஏங்க முன்னேறி சரியா போனா பின்னாடி சரியா வரா?
மடையா
நீ வந்து அப்படி நிக்க தானே சப்ப
நான் செப்பியாடா.
மடையான்னு சொன்னா நான் உடனே சொல்லுவேன்.
சிரிக்காத.
நீ சிரிச்சா நான் சிரிப்பேன், நான் சிரிப்பேன், நான் வருவேன், நான் உட்காருவேன், நான் சாப்பிடுவேன்.
நான் சிரித்தா, நான் ஓடினால், நான் உக்காந்தா, நான் சாப்பிட்டா, நான் செத்தா.
சத்தியமா நான் சாக மாட்டேன்.
ஏண்டா மத்தவங்க ஆறு பொண்டாட்டியா?
எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்டாட்டி, அது நமக்கு தகவல் தெரியாது.
ஒருத்தனுக்கு ஒத்துதான்டா
ஏங்க நமக்கு தகவல் தெரியாதுங்க.
மடையா.
ஆ
டேய், வினோதபுரி நாட்டை நோக்கி வந்து விட்டான் அந்த வெகத்தரக்கன் இருக்கிறான பாடுறான முதல்ல.
ஆமாங்க, இருக்கிற நான் பாடுறான்னு சொல்ல போறேன் தானே. எனக்கு பாக்குற வேலை,
எனக்கு
உனக்கு உக்காந்து பாக்குற வேலை. ஏங்க நம்ம யார் தேடி வந்தா?
மிகத்தரக்கனை
இங்க யாரோ நீக்கிறக்காரன் ஒருத்தன் உக்காந்துக்கிறான்.
நீக்கிறோவா இல்ல யாராவா வாழ்ந்து போய் இருக்கிறோம்.
தப்பாடுற தலையாகணும். கம்யூனிட்டி முடிவெட்ட துட்டு இல்லாதீங்க வந்து உக்காந்துக்கிறாங்க.
முடி வெட்டது வாத்தியார குத்தாதானே முடி வெட்டம்.
ஆ தம்பி தம்பி புண்டலிகா ஆடாங்கோ வாய பாடுற மணி மாசம்.
யாராணி
அவன் வாய் மணி மாசம் வாய்.
ஆ ஆ
நான் யாரு? மகத்தரக்கன் நான் வேண்டாம். டேய் வெகத்தரக்கா, அன்று ஒரு நேரத்திலே சாட்டை கொண்ட சக்க சக்கையாக என வேட்டையாடினாய்.
ஓ இந்தானா
அன்று முதல் வந்தான் நாச்சுமா?
டேய் வல்லரக்கா,
இந்தானா?
என்று வாங்கியது 10 விலை என்று மீண்டும் வாங்கி செல்வதற்கு
வந்திருக்கிறாயா?
ஆமா, தீபாவளிக்கு ஒரு புடவை எடுத்தா ஒரு புடவை இலவசம்.
யார் வாங்கத்தா?
முதல்ல வாங்கி போனோம், இப்ப இலவசத்தை வாங்கி போ.
டேய்
பேச்சு பேச்சா இருக்கணும், கண்டது முண்டத்தெல்லாம் எடுத்து விடக்கூடாது. ஓ
டேய், முடிந்தால் வீரம் இருந்தால் வாடா என்னோட சமருக்கு.
ஏண்டா வாங்குறது பத்தலையா?
யாரு வாங்குறாங்கன்றது போ பார்த்துக்கலாம்.
உன்னோடு சமருக்கு நான் வர வேண்டுமா?
ஆமா
என்னோடு சமர் செய்யும் அளவுக்கு
அந்த அளவுக்கு வீரம் பொருந்தவனா நீ?
ஒரு நேரத்தில் அடிக்கும் போது
ஐயா அடிக்காதே, என்னை விட்டு விடு என்று காதில் விழுந்து கதறியது ஞாபகம் இல்லையா?
காலில் கேட்கவில்லை. சமருக்கு வாடா என்றால் வர வேண்டாம். என்னடா
வாடா வாடாங்க.
நீ பேச வச்சானா? யாரு நீ வாங்குறது பார்த்தாது நான் போய் வாங்குவா? நமக்கு வேணாண்டா சாமி, நான் நின்று வேடிக்கை பார்க்க சரி.
வேற எம்ஆர் அவரு.
ஓடோ
ஏய் சமதானே.
அடமாட்டா சம செய்துட்டு போ மடையா.
வாடா சமர் செய்திடுவோம் மடையா,
மாட்டா சம செய்துட்டு போ மடையா. தன்னை எதிர்த்து நித்தனை செய்யாத,
செய்திடுவோம் மடையா.
தன்னை எதிர்த்து நித்தனை செய்யாத. மாட்டா சம செய்துட்டு போ மடையா.
டேய் சாம, உனக்கு எனக்கு வாடா.
அட நன்றியை மறந்துட்டேன், நன்றியை மறந்துட்ட நற்குணக்காரனே நீயே.
யாரா?
ஏ
நன்றியை இல்லை என்றால் என் சினத்துக்குள்ளானதாவா?
ஆ
குமரனை பார்த்து நாயகர் குலத்திட்ட கரை போலாச்சே.
செத்து விடுடா, அது மாதிரி பாடாத, செத்து கீழே பாடுறா.
கும்பர்தனை பார்த்து நாய்கள் குலைத்திட்டன.
அப்படி போட மேல பண்ண டாப்ல பண்ணா செத்துருவ.
நானா?
ஆ
ஏண்டா எனக்கேவா?
எப்ப பாடுறாடியாப்பா.
கும்பர்தனை பார்த்து நாய்கள் குலைத்திட்ட கதை போலாச்சே. சென்றிட இல்லை என்றால் என் சினத்துக்குள்
நானதா
அடமண்டமா இவன் மண்டை கர்வம் கொண்ட அங்கம்மா. மண்டமா இவன் மண்டை கர்வம் கொண்ட அங்கம்மா. குலைக்க வேலைக்கு வைத்த யாகமா, குலைக்க வேலைக்கு வைத்த யாகமா. மண்டமா அட மண்டமா
வாடா
ஓஹோ
ரமேஷ்,
பேசுறா உன் அக்கா மக்கா கீஞ்சி போன டவுசரு. டேய் பேசுறா, இப்ப பேசுறா.
ஏட்ரா
என்னன்னா பேசுற? பேசுறா. ஏய் பேசுறா.
ஏட்ரா
இரு, இப்பதான் அதிர்ஷ்டத்துக்கு மாவு இடிக்கிறான். போடு, எப்படி வச்சிருப்பான் உன்னை.
ஏண்டா மதமா இல்ல கர்வமா?
ஆ
யாருக்கு
போடு
யாருக்கு மத கர்வம்?
போடு. ஒட்டுதா? ஒட்டுதா?
ஏய்
அடுத்தவங்களுக்கு அப்படித்தான்டா இருக்கும்.
ஏண்டா யாரு அவங்க அம்மா இன்சூரன்ஸா போட்டு வச்சுக்கிறாங்க?
உங்க அம்மா இன்சூரன்ஸ், அவங்க அம்மா இன்சூரன்ஸ். ஆமா,
மாடியா
எல்ஐசி பாலிசி எடுத்துக்கிறாங்க வரையா.
யாரு பாரு
பேசக்கூடாது, பேசக்கூடாது. Shut up your mouth. உங்க ஆத்தாளிச்சு போட்டு நவுத்.
ஏய்
அவன் வந்து ஆறத்து பார்த்தாலும் அவங்க ஆத்தால வேணாம் இத்தாலும் போடுறாங்க.
லைன்ல வருதுங்க. ஏங்க லைன்ல வருதுங்க.
மாடியா டேய் விகத்திறக்கம். நீயும் அசுர இனத்திலே பிறந்தவன், நானும் அசுர இனத்திலே பிறந்தவன்.
ஆமாம். ம்.
உடைய தாயாதி வம்சத்தில் அழித்தவன் தான்.
ஆனால் ஒன்று, நீ கோழி கடை வைத்திருக்கிறாய், நாங்கள் ஆட்டாடுகிறோம்.
கோழிக்காடை வச்சுன்னு கேட்டாங்க மாட்டியா? கேட்டாங்க உன்னை.
வல்ல கட்சி நட்டிக்கிறாண்டி அம்மா.
வாங்கி 2.5 வருஷம் ஆகுது, என்ன பண்ணுவேன்?
ம். ஆ,
டேய் அப்படி இருக்கும் நேரத்திலே உன்னுடைய தாயாதி வம்சத்தை கருவரத்தவர் தேவர்கள்.
நம்ம கூட்டாளி தான் விடு. ம்.
என்னுடைய தந்தை அலம்பாசுரன் 18ஆம் நாள் பாரத போரிலே பீமசேனால் அழைக்கப்பட்டான். அன்று முதல் இன்று வரை பஞ்ச பரதேசி பாண்டவர்களை தெரிகிறேன். என் கண்களுக்கு புறப்படை இருந்தாலும் நீயும் அசுரனும் நானும் அசுரனும் செய்தது தவறு என்று மன்னிப்பு கேட்டேன்.
ஆமா
இருவருக்கும் ஒரே எதிரிகள் யார்?
அந்த ஸ்ரீமன் நாராயணன்.
அந்த நாராயணன் துணையிலிருந்து பாண்டவர்களுக்கு துணை பிறந்தார் என்றால் அவன் அழிக்க இருவர் என்று முதல் நீயும் நானும் நண்பனாக திகழ வேண்டும்.
நண்பர்களா,
ஆம், அமரர்களை அழிக்க வேண்டாம்.
நாம் இருவருமா?
இவ்வளவுதானே?
வைகுந்த திருட்டும் சோதா பையனை
சாமி, நீங்க ரெண்டு பேரும் நம்பர் ஆன உடனே எனக்கு தலைவர் போஸ்ட் வாங்கி கொடுத்துருங்க.
நம்புறா.
நான் இறக்கி நின்னாங்கன்னா நம்மளோட வாங்கி
என்ன நம்புற?
மொத்த பேரும் மானாவாரியா அடிக்கிறீங்க.
வார்டு நம்பருக்காரா
என்ன உங்க அப்பா உங்க அம்மா மட்டும் தான் உங்களை 10 மாசம் பார்த்தாங்க, என்ன 8.5 மாசத்துலயே
பேசாத.
யார் இது நம்பரு?
சும்மா இருப்பா நீ வேற.
நீ நம்பரா?
நம்பரு.
நீ கவுன்சிலரா?
அடிக்கிற கைதான் அன்னை.
டேய், நண்பர்கள் அவருக்கு ஒரு எதிரி, எனக்கும் அதே வைகுந்த வாசன் எதிரி.
நண்பர்கள் ஆமா, இருவருக்கு ஒரே எதிரிகள்.
என்று முதல் எதிரிகள் வைகுந்த வாசனை அழிப்பதை என்னுடைய பாதத்திற்கு அற்பமாக வேண்டாம்.
ஆமா
நண்பா, விகத்தலத்தா
நண்பா நண்பா நண்பா,
நண்பா, இருவரும் நண்பர்களாகிவிட்டோம்.
ஆமாங்க.
உடன் நீ மறக்க வேண்டாம். எப்போது எங்க செல்ல வேண்டும் தெரியுமா?
ஆமா.
அந்த
நண்பன்டா நீ.
நண்பேண்டா.
ஆதிசக்தி உரைத்த பிரகாரம் நரபலியை தேடி செல்ல வேண்டாம்.
பிரகாரம்
நரபலி.
நண்பா, நான் எப்போது உன்னை அழைக்கிறேனோ அந்த நேரத்தில் ஓடி வந்து எனக்கு துணை பெற வேண்டாம்.
சித்தவனை காத்திருக்கிற உன் கூக்குரலுக்காக.
இது என் அன்பு கட்டளை.
வா ஐயா, எங்க செல்ல வேண்டாம்?
நண்பே, எப்போது எங்கு செல்ல வேண்டும் தெரியுமா? நரபலி 32 நட்சத்திரங்கள் பொருந்திய ஆன்மங்களை கொண்டு வந்து நரபலி கொடுத்தால்தான் என்றோட 38 நாட்கள் முடிந்து விட்டது.
நரபலி தேட வேண்டாம். ஆமா.
இறப்பதே 10 நாட்கள்.
ஆமாங்க.
அதற்குள் மாவாளிக்கு பலி கொடுக்க வேண்டாம்.
பலி கொடுத்தே தீர வேண்டும்.
அந்த நரபலியை தேடி சொல்கிறார்.
புறப்படு.